இந்த வந்தே மாதரம், சிவகாமியின் செல்வன், தியாகச்செம்மல் காமராஜ் சாவி அப்படின்னு ஒரு புத்தகம், பழைய புத்தகம் பார்த்தேன். அதில் ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். அதாவது என் தந்தை தியாகி நெல்லை ஜெபமணி லால் பகதூர் சாஸ்திரி இறந்த பிறகு இந்திராவை பிரதமராக்க முடிவு செய்தார் காமராஜ், கர்ம வீரர் காமராஜ். என் தந்தை வேண்டாம் வேண்டாம், அவள் வேண்டாம், நம்ம நாட்டில் எல்லாம் சகுனம் பார்ப்பாங்க, அவள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பல விதமாக சொல்லி பார்த்தாரு. அவர் கேட்கல. அவர் ஏன் கேட்கல அப்படிங்கிறதுக்கு, ஏன் கேட்கவில்லை, கேட்டதனால் வந்த விளைவுகளுக்கு அவர் என்ன மாதிரி பதில் சொல்கிறாருங்கிறத பாருங்கள். இந்த சாவி புக்கில் இருக்கிறது. சிவப்பு பணம் நா நம் நாட்டில் நிறைய நடமாடுதுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அது ஆபத்து இல்லையா? அந்த பணம் எப்படி இந்த நாட்டுக்குள்ளே வருதுன்னு சொல்லி விஷயம் தெரிஞ்சவங்க விசாரிக்கணும். இந்திரா காந்தி ப்ரோ ரஷ்யாவா ப்ரோ அமெரிக்காவா? அவங்க ப்ரோ இந்திரா. அந்த அம்மாவுக்கு பதவி தான் முக்கியம். நீங்கள் தானே அவங்களை பிரதமராக போட்டீங்க, இப்போ நீங்களே வருத்தப்படுறீங்களே. நேருவின் மகளாச்சே, நேருவின் கூடவே இருந்ததாலே இந்த நாட்டு அரசியலை நல்லா கவனிச்சிருப்பாங்க, கவனித்து பக்குவப்பட்டு இருப்பாங்க, நல்ல முறையில் நாட்டை ஆளுவாங்க, அதுக்கேற்ற திறமையும் மனப்போக்கும் இருக்கும்னு நினச்சி தான் போட்டேன். இப்படி ஆகும்னு கண்டேனா நாட்டை நாட்டை அடகு வச்சிடுவாங்க போலிருக்கே. கோபமும் எரிச்சலும் வருகின்றன அவருக்கு. பேச்சிலே ஒரு வேகம், தவிப்பு. இடது கையால் பிடரியை தேய்க்கிறார், வலது கையால் த தலையை தடவிக் கொள்கிறார். சட்டையின் விளிம்பை சுருக்கி சுருக்கி மேலே தோள்பட்டை வரை தூக்கி கொண்டு போய் சேர் போய் சேர்க்கிறார். உம் இருக்கட்டும் என்று மீண்டும் தாமாகவே பேசத் தொடங்குகிறார். எனக்கு ஒன்றுமில்லை, இந்த தேசம் பாழாய் போகுது, இதை எப்படி காப்பாற்றப் போகிறோங்கிற கவ கவலையாகத்தான் இருக்கு. நான் என்னென்ன செய்வேன்? இதற்குள் எதையோ நினைத்து கொண்டு ம் சரி பார்ப்போம் என்று அழுத்தம் அழுத்தமாக சொல்லிவிட்டு குழந்தை போல் சிரிக்கிறார். எளிமையும் தூய்மையும் இருந்த இதற்குள் எதையோ நினைத்து கொண்டு சரி பார்ப்போம் என்று அழுத்தமாக சொல்லிவிட்டு குழந்தையை போல சிரிக்கிறார். எளிமையும் தூய்மையும் நிறைந்த காந்திஜியின் கபடமற்ற சிரிப்பை நினைப்பூட்டுகிறது அந்த சிரிப்பு. இதுதான் காமராஜர். அவர் அவர் சாகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி என் தந்தை போய் பார்த்தா பார்த்தார் அவரை. பார்த்துட்டு இது மாதிரி எமர்ஜென்சி நெருக்கடி நிலையை கொண்டு வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காள, ஏதாவது நம்ம பண்ணுமே தலைவர் அப்படின்னு, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு. ஏ உடம்பெல்லாம் நல்லா தாண்டா இருக்குது இந்த பாரு அப்படின்னு சொல்லி கடை கடன்னு நாலு படி ஏறி இறங்கி நல்லா தான் இருக்கேன், நான் போராட்டம் கிராட்டம்னு ஆரம்பிச்சுட்டேன்னா உடனே கருணாநிதி திமுக காரங்க வந்து நாலு போ நான் வந்து போராட்டம்னு சேர்ந்துக்கிடுவான், வந்து நாலு போஸ்ட் ஆஃபீஸை கொளுத்துவான், நாலு ரயில்வே ஸ்டேஷனை கொளுத்துவான், அது தேவையான எனக்கு போகிற காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி இப்போ அவளுக்கு பேய் பிடிச்சிருக்கு என்ன செய்கிறது, அவளுக்கு பேய் பிடிச்சிருக்கு என்ன செய்கிறது பார்க்கலாம் போ அப்படின்னு சொல்லி அப்புறமா அவர் கார் டிரைவரை கூப்பிட்டு ஜெபமணியை கொண்டு வீட்டில் விடு அப்படின்னு இருக்காரு. இல்லை இல்லை நான் வேறு, டேய் என் காரில் போய் இறங்கு நீ அப்படின்னு சொல்லி அவர் காரில் தான் அனுப்பிச்சி வச்சார். எங்கள் அப்பா அவர் போகும்போது அவர் சுமையை என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டார்.